வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். திருவாலங்காடூரை பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்முதல் திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி எழுபத்தி ஆறு வடிவது நீலம் என தோன்றும் திருவாலங்காட்டு திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருவாலங்காட்டூரை பெருமாளை திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம். தன தன தானந்தாத்த தன தன தானந்தாத்த தனதன தானந்தாத்த தனதான தனதான படிமிசை தாழும் காட்டி உடல் உரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்தும் அடியேனை பரிவோடு நாளும் காத்து விரி தமிழால் அம்கூர்த்த பரப்புகழ் பாடென்றாட்கொடு அருள்வாயே. இடி என வேகம் காட்டி நெடி தரு சூலம் தீட்டி எதிர்ப்பொரு சூரன் தாக்க வர ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடல் இரு கூரன்றாக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. உன் அடியேனை பரிவொடு நாளும் காத்து விரி தமிழால் அம்கூர்த்த பரப்புகழ் பாடென்றாட்கொடு அருள்வாயே. வடிவது நீலம் காட்டி முடிவுள காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம் மகனோடு மாமன் பாட்டி முதல் உற ஓரும் கெட்டு மதி கெட மாயம் தீட்டி உயிர் போமுன் படிமிசை தாழும் காட்டி உடல் உரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்தும் அடியேனை உன் அடியேனை பரிவோடு நாளும் காத்து விரி தமிழால் அம் கூர்த்த பரப்புகழ் பாடென்றாட்கொடு அருள்வாயே. முருகா முடி மிசை சோமன் சூட்டி வடிவுள ஆலம் காட்டில் முதிர் நடம் ஆடும் கூத்தர் புதல் போனே. முருகவிழ் தாரும் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி முதல் மர மானின் சேர்க்கை மயல் கூர்வாய் இடி என வேகம் காட்டி நெடி தரு சூலம் திட்டி எதிர்ப்பொரு சூரன் தாக்க வர ஏகி ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடல் இரு கூரன்றாக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இடியென வேகம் காட்டி நெடிதரு சூலம் தீட்டி எதிர்ப்பொரு சூரன் தாக்க வர ஏகி ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடல் இரு கூரன்றாக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. படிமிசை தாழும் காட்டி உடல் உரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனை உன் அடியேனை பரிவொடு நாளும் காத்து விரி தமிழால் அம் கூர்த்த பரபுகழ் பாடென்ற கொடு அருள்வாயே முருகா அருள்வாயே. முருகா, இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே, படிமிசை தாழும் காட்டி உடல் உரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனை பரிவொடு நாடும் காத்து விரிதமிழால் அம் கூர்த்த பரப்புகழ் பாடு என்று ஆட்கொடு அருள்வாயே முருகா. முடிமிசை சோமன் சுட்டி வடிவுட ஆலம் காட்டில் முதிர் நடம் ஆடும் கூத்தர் புதல்வோன் முருகவில் தாரும் சுட்டி ஒரு தனி வேளம் கூட்டி முதல் மர மானின் சேர்க்கை மயல் கூறுவோன் இடியென வேகம் காட்டி நெடுதரு சூளம் தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து இடு உடல் இரு கூறு அன்று ஆக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. பழனாபுரி இறைக்கு அரோர.